குருத்து ஞாயிறு சிறப்பு பிரார்த்தனை. கர்த்தரின் நாமத்தில் வருகிறவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் இறைவா, இன்று நாங்கள் உம்முடைய குமாரன் எருசலேமுக்குள் மகிமையோடு நுழைந்த அந்த முதல் குருத்து ஞாயிறை நினைவுகூறுகிறோம். அவர் ஓலைக்குருத்துகளால் வரவேற்கப்பட்டபோது, ஓசானா, ஓசானா, கர்த்தரின் பெயரால் வருகிறவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று மக்கள் கூட்டம் ஆர்ப்பரித்தது. இன்று நாங்களும் எங்கள் இதயங்களை உயர்த்தி மெய்யான அரசரை வரவேற்கிறோம். உமது புனித ஆவியானவர் எங்கள் பிரார்த்தனையை வழிநடத்த இந்த தியான நேரத்தில் உம்மை அணுகுகிறோம். எங்கள் அன்பான இரட்சகரே, நீர் எருசலேமுக்குள் நுழைந்தபோது கழுதைக்குட்டியின் மீது அமர்ந்து சாந்தத்தையும் தாழ்மையையும் வெளிப்படுத்தினீர். உலக அதிகாரத்தின் அடையாளங்களை நீர் நிராகரித்து அன்பின் வல்லமையையும் சேவையின் மேன்மையையும் காட்டினீர். இன்று நாங்கள் எங்கள் வாழ்வில் எங்களை ஆட்கொள்ளும் பெருமையையும் அகந்தையையும் உம்முன் சமர்ப்பிக்கிறோம். உம்மை போல சாந்தமும் தாழ்மையும் உள்ளவர்களாக எங்களை மாற்றும். எங்கள் வாழ்வின் சிங்காசனத்தில் உம்மை அமர அனுமதிக்கிறோம். எங்கள் இதயங்களை ஆட்சி செய்யும் எங்கள் குமாரரே. மகிமையின் இராஜாவே, எருசலேமின் மக்கள் உம்மை வரவேற்றபோது தங்கள் மேலாடைகளை உமக்கு முன்பாக விரித்தனர். நாங்களும் எங்கள் வாழ்வை உமக்கு முன்பாக விரிக்கிறோம். எங்கள் கனவுகள், நம்பிக்கைகள், பயங்கள் மற்றும் தோல்விகள் அனைத்தையும் நீர் கடந்து செல்லும் பாதையாக எங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்கிறோம். எங்கள் நாவுகள் ஓசானா என்று கூறினாலும் எங்கள் செயல்கள் சில வேளைகளில் அவரை சிலுவையில் அறையுங்கள் என்று கூறுகின்றன. இந்த முரண்பாட்டை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். எங்கள் உண்மையற்ற தன்மையை மன்னித்து உமது அன்பில் எங்களை புதுப்பிக்க வேண்டுகிறோம். தாவீதின் குமாரரே, ஓசானா, உமது வருகையின் மகிழ்ச்சியை நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆனால் குருத்து ஞாயிறு மகிழ்ச்சி பெருவியாழன் துயரத்திற்கும் வெள்ளி நாள் இருளிற்கும் வழிவகுக்கும் என்பதை நாங்கள் அறிவோம். சிலுவை பாதைக்கு நீர் தயாராகும்போது எங்களையும் உம்மோடு பயணிக்க அழைக்கிறீர். உமது துன்பத்தில் பங்கேற்க நாங்கள் தயக்கம் காட்டியபோதும் உமது உயிர்த்தெழுதலின் மகிமையில் பங்கு பெற விரும்புகிறோம்.
இந்த புனித வாரத்தில் உம்மை இறுதிவரை பின்பற்றும் துணிவையும் உறுதியையும் எங்களுக்கு அருளும். எங்கள் சொந்த விருப்பங்களை விட்டுவிட்டு உமது விருப்பத்தை நிறைவேற்றும் பாதையில் நடக்க எங்களுக்கு உதவும். ஜெயங்கொண்ட இராஜாவே, புகழ் பெருக்கங்களுக்கு நீர் மயங்காமல், உம்மை எதிர்த்தவர்களை பழிவாங்காமல், மாறாக உமது இறுதி நோக்கத்தை நோக்கி தெளிவான பார்வையுடன் சென்றீர். உமது விசுவாசத்தையும் உறுதியையும் எங்களுக்குள் ஊற்றும். வாழ்வின் சோதனைகளிலும் சவால்களிலும் நாங்கள் உம்மைப் போல நிலைத்திருக்க உதவும். எங்கள் துன்பங்களின் மத்தியிலும் மற்றவர்களுக்காக அன்பு காட்ட எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் உமது வழியில் நடக்கும்போது எங்கள் வாழ்வின் மூலம் உமது அன்பின் ஒளி மற்றவர்களுக்கு பிரகாசிக்க உதவும். இரக்கமுள்ள இரட்சகரே, மக்கள் உம்மை புகழ்ந்து பாடியபோது எருசலேமின் எதிர்காலத்தை குறித்து நீர் கண்ணீர் சிந்தினீர். நீர் வரும் துன்பத்தையும் அவர்கள் உம்மை நிராகரிப்பதால் ஏற்படும் விளைவுகளையும் முன்கூட்டியே பார்த்தீர். இன்றும் உலகம் கதறுவதையும் பாவத்தால் உடைக்கப்பட்டதையும் பார்த்து உம் இதயம் கனமடைகிறது. எங்கள் அக்கறையின்மைக்காகவும் மற்றவர்களின் துன்பங்களுக்கு எங்கள் கண்களை மூடுவதற்காகவும் மன்னியும். உம்மை போல துன்பப்படுபவர்களை காணும் கண்களையும் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் கைகளையும் எங்களுக்குத் தாரும். எங்கள் வீடுகளிலும் சமூகங்களிலும் உலகத்திலும் உள்ள பிளவுகளை குணப்படுத்தும் அமைதியின் கருவிகளாக எங்களை மாற்றும். அன்பின் ராஜாவே, நீர் எருசலேம் ஆலயத்திற்குள் நுழைந்தபோது அதை தூய்மைப்படுத்தினீர். உமது கோபம் அநீதியின் மீதும் ஆலயத்தின் புனிதத்தை மீறியவர்கள் மீதும் எழுந்தது. இன்று நாங்கள் எங்கள் இதயங்களை உமது வாசஸ்தலத்தை உம்முன் கொண்டு வருகிறோம். எங்கள் உள்ளங்களில் உள்ள அசுத்தங்களை வெளியேற்றும். பொருளாசை, பொறாமை, கோபம், பகை, அச்சம் மற்றும் சுயநலம் ஆகியவற்றை அகற்றி உமது அன்பினாலும் கருணையினாலும் நீதியினாலும் எங்களை நிரப்பும். நாங்கள் இனி எங்களுக்காக அல்ல, உமக்காகவும் மற்றவர்களுக்காகவும் வாழ்கிறோம். இரக்கமுள்ள இரட்சகரே, எருசலேமில் குருடர்களையும் நொண்டிகளையும் குணப்படுத்தி உமது இரக்கத்தை வெளிப்படுத்தினீர். அற்புதங்கள் நடந்தபோது சிறுவர்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசானா என்று ஆலயத்தில் ஆர்ப்பரித்தனர். எங்கள் உடல்களின் பலவீனங்களையும் எங்கள் ஆன்மாக்களின் காயங்களையும் நாங்கள் உம்மிடம் கொண்டு வருகிறோம்.
சிறுவர்களைப் போல எளிமையான விசுவாசத்தோடும் உம்மேல் வைத்த நம்பிக்கையோடும் உமது குணமளிக்கும் தொடுதலுக்காக வேண்டுகிறோம். எங்கள் தனிப்பட்ட வேதனைகளுக்கும் எங்கள் உறவுகளில் உள்ள உடைவுகளுக்கும் உலக நோய்களுக்கும் உமது குணமளிக்கும் வல்லமையை நாங்கள் வேண்டுகிறோம். மகிமையின் இராஜாவே, நீர் எருசலேமில் செலவிட்ட இறுதி நாட்களில் உம்மை பின்பற்றுபவர்களுக்கு கடுமையான சோதனைகள் வரப்போவதை எச்சரித்தீர். இப்போதும் நீர் எங்களிடம் விழித்திருங்கள், ஜெபியுங்கள் என்று கேட்கிறீர். உலகின் கவர்ச்சிகளுக்கும் பொய்களுக்கும் எங்கள் இதயங்களை இழக்காமல் இருக்க எங்களுக்கு உதவும். உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய எங்களுக்கு வல்லமை தாரும். எங்கள் நேரம், திறமைகள், உடைமைகள் மற்றும் வாழ்வு முழுவதையும் எப்படி உமக்காக பயன்படுத்துவது என்று எங்களுக்கு காட்டும். எங்கள் அன்றாட வாழ்வில் உமது இராஜ்யத்தின் மதிப்புகளை வெளிப்படுத்த உதவும். எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமானவரே, குருத்து ஞாயிறன்று மக்கள் உம்மை வரவேற்றபோது, பரிசேயர்கள் சீடர்களை அமைதியாக இருக்கும்படி கேட்டபோது, இவர்கள் பேசாமல் இருந்தால் கற்கள் கூப்பிடும் என்று கூறினீர். இப்போது நாங்கள் எங்கள் குரல்களை உயர்த்தி உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் உமது புகழை அறிவிக்கட்டும். எங்கள் வார்த்தைகளும் செயல்களும் சிந்தனைகளும் விருப்பங்களும் உமது அன்பின் சாட்சிகளாக மாறட்டும். குருத்து ஞாயிறு அனுபவத்திலிருந்து பெருவியாழன் மற்றும் பெரும்வெள்ளி வழியாக உயிர்த்தெழுதலின் வெற்றிக்கு நாங்கள் பயணிக்கும்போது உமது பிரசன்னம் எங்களை அரவணைக்கட்டும். மீட்பளிக்கும் இறைவா, உமது மகன் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள் நுழையும்போது அவருடைய பணி நிறைவடைந்து கொண்டிருந்தது. அவர் எங்களுக்காக செய்ய வந்த தியாகத்தை வெளிப்படையாக அறிந்து கொண்டார். இந்த குருத்து ஞாயிறில் நாங்கள் அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்க துணிவு கொள்கிறோம். அவர் எங்களை அழைக்கும் இடத்திற்கு செல்ல, அவர் எங்களை வைக்கும் இடத்தில் சேவை செய்ய, அவர் எங்களை அழைக்கும் பாதையில் நடக்க. இந்த புனித வாரத்தில் அவருடைய அன்பின் ஆழத்தை நாங்கள் புதிதாக உணர உதவும். எங்கள் வாழ்வு முழுவதும் அவருக்கு அர்ப்பணித்த ஒரு துதிப்பாடலாக மாறட்டும்.
கருணையின் தேவனே, குருத்து ஞாயிறில் இயேசுவை வரவேற்ற அதே மக்கள் கூட்டம் சில நாட்களில் அவரை சிலுவையில் அறையுங்கள் என்று கூறியதை நாங்கள் நினைவுகூறுகிறோம். எங்கள் சொந்த நிலையற்ற தன்மையை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். எப்படி நாங்கள் ஒரு நாள் உம்மை விசுவாசத்துடன் பின்பற்றி, மறுநாள் சந்தேகத்திலும் விசுவாசமின்மையிலும் விழுகிறோம். நாங்கள் உம்மை நிராகரித்த எல்லா நேரங்களுக்கும் மன்னிப்பு கேட்கிறோம். சுயநலமான தேர்வுகள் செய்தபோது, பாவத்திற்கு இணங்கியபோது, மற்றவர்களை காயப்படுத்தியபோது, உமது மாறாத அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது தியாகத்தின் அடிப்படையில் எங்களை புதுப்பித்து, குணப்படுத்தி, மீட்டெடுக்கும். நித்திய தேவனே, குருத்து ஞாயிறின் வெற்றி பெருவெள்ளியின் இருளுக்கு வழிவகுத்தது. ஆனால் அந்த இருள் ஈஸ்டர் காலை வெளிச்சத்தில் நிறைவடைந்தது. இந்த செயல்முறை எங்கள் வாழ்வின் இயற்கையை பிரதிபலிக்கிறது. வெற்றிகள், தோல்விகள், துன்பங்கள், மீட்பு. எங்கள் வாழ்வின் சிக்கலான பாதைகளின் மூலம் நீர் நல்லவற்றை உருவாக்குகிறீர் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் நாங்கள் வாழ உதவும். எங்கள் வாழ்வின் இருண்ட காலங்களில் கர்த்தரின் பெயரால் வருகிறவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்ற குருத்து ஞாயிறின் பாடலை இன்னும் பாடக்கூடியவர்களாக இருக்க உதவும். இந்த பூமியில் எங்கள் பயணம் முடியும்போது புதிய எருசலேமில் உம்மை நினைவுகூரும் நித்திய கொண்டாட்டத்தில் எங்களை வரவேற்பீராக. எங்கள் இதயங்களின் இராஜாவே, குருத்து ஞாயிறன்று ஆலயத்தை சுத்திகரித்ததைப் போல இந்த நேரத்தில் எங்கள் இதயங்களையும் தூய்மைப்படுத்தும். இந்த புனித வாரத்தில் நாங்கள் நோன்பு இருக்கும்போது எங்கள் மனதையும் ஆன்மாவையும் உமது வருகைக்கு தயார்படுத்தும். எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை விடுவித்து உமது அன்பின் புனிதத்தால் எங்களை நிரப்பும். உலகம் முழுவதும் உள்ள உமது சபையை உமது ஆவியின் புதுப்பித்தலால் ஆசீர்வதியும். உமது மக்களின் இதயங்களில் உமது அன்பின் நெருப்பை மீண்டும் கொளுத்தும். உமது இராஜ்யத்தை கட்டியெழுப்ப எங்களை வழிநடத்தும். இன்று நாங்கள் பிரார்த்திக்கும் போது உம்மை வரவேற்க எங்கள் இதயங்களின் வாசல்களை திறக்கிறோம். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆட்சி செய்யும் எங்கள் அன்பான இராஜாவே, எல்லா வல்லமையும் மகிமையும் உள்ள அரசரே, நாங்கள் இப்போது உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை பின்பற்றும்படி எங்களை அழைத்ததற்காக, உமது அன்பால் எங்களை சூழ்ந்திருப்பதற்காக, உமது கிருபையால் எங்களை தாங்குவதற்காக.
இந்த குருத்து ஞாயிறு தியானத்தில் நாங்கள் மீண்டும் எங்கள் வாழ்வை உமக்கு அர்ப்பணிக்கிறோம். எங்கள் சிந்தனைகள், சொற்கள் மற்றும் செயல்கள் மூலம் உமது மகிமையை பிரதிபலிக்க எங்களுக்கு உதவும். உமது கிருபையால் நாங்கள் உமது சித்தத்தை நிறைவேற்ற எங்களை வழிநடத்தும். குருத்து ஞாயிறிலிருந்து பெருவாரம் முழுவதும் உயிர்த்தெழுதல் நாள் வரை எங்களை ஆசீர்வதியும். உமது மகிமையான பிரசன்னத்தில் எங்களை பரிசுத்தப்படுத்தி, உமது சேவைக்கு எங்களை தகுதிப்படுத்தும். ஓசானா, ஓசானா, உயர்ந்தோங்குக, தாவீதின் குமாரனுக்கு மகிமை. கர்த்தரின் பெயரால் வருகிறவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். பரலோகத்தில் ஓசானா. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.